ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த வாக்குத்தத்த செய்திக்கு உங்களை நாங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த நாளிலே கூட இந்த பிப்ரவரி மாதத்திற்கான வாக்குத்தத்த செய்தியானது, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆம், நம்முடைய தேவா தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். இதற்கு ஆதாரமாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 3வது வசனம். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவராய் கர்த்தர் ஈசாக்குக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் என்றால், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமென். இந்த பிப்ரவரி மாதத்துல கர்த்தர் நம் ஒவ்வொருவரோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். ஈசாக்குக்கு அவர் தரிசனம் கொடுத்து, தரிசனத்துல கர்த்தர் அவரோடு கூட பேசுகிறார், ஈசாக்கோட கூட பேசுகிறார். நீ எகிப்துக்கு போகாமல் இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், இந்த தேசங்கள் யாவையும் உனக்கு நான் தருவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம், நம்முடைய தேவா தேவன் நம்மோடு கூட பேசுகிற தேவன், நமக்கு நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிற தேவன், நம்ம கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிற தேவன் என்று சங்கீதம் 32:8 வாசிக்கிறோம். இந்த மாதத்திலும் கர்த்தராகிய தேவன் நீங்கள் நடக்க வேண்டிய வழிகளை அவர் உங்களுக்கு காட்டுகிறார். நீங்கள் போக வேண்டிய பாதைகளை அவர் உங்களுக்கு காட்டி, நீங்க எந்த இடத்தில் இருக்க வேண்டும், நீங்க என்ன பண்ண வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு காரியங்களையும் அவர் இந்த வேளையில உங்களுக்கு போதித்து உங்களை வழிநடத்தி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். உங்களுக்கு தரிசனங்கள் மூலமாக, சொப்பனங்கள் மூலமாக பேசுகிற தேவனா இருக்கிறார். அந்த கர்த்தருடைய சத்தத்துக்கு ஈசாக்கு செவி கொடுத்ததை பார்க்கிறோம். ஈசாக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து எகிப்துக்கு போகாமல் இந்த தேசத்திலே வாசம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். இந்த வாசம் பண்ணினதுனால ஈசாக்குக்கு 100 மடங்கு பலன். அது ஒரு பஞ்சமான ஒரு காலம், ஒரு செழிப்பான காலம் அல்ல, பஞ்சமான ஒரு காலம். அந்த பஞ்சமான காலத்திலும் ஈசாக்கு விதை விதைத்த போது கர்த்தராகிய தேவன் 100 மடங்கு பலனை ஈசாக்குக்கு கொடுத்தார். அதே தேவன் நம்முடைய தேவன், பஞ்சத்தில் நம்மை வாழ வைக்கிற தேவன், துன்பங்களில் நம்மோடு கூட நடந்து வந்து நம்மை துன்பங்களிலிருந்து விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். இதனால கர்த்தராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருடைய கை பிரயாசத்தையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் என்னென்னலாம் விதைக்கிறீர்களோ அதை எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதித்து உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு 100 மடங்கு பலனை, 100 மடங்கு ரிசல்ட்டை, 100% ரிசல்ட்டை அவர் தருகிற தேவனா இருக்கிறார். ஈசாக்கு செஞ்ச காரியம் கர்த்தருடைய வசனத்துக்கு, கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் சொன்ன இடத்தில் குடியிருந்து அந்த தேசத்தில் விதை விதைத்த போது கர்த்தராகிய தேவன் 100 மடங்கு பலனை ஈசாக்கு அனுபவிக்கும்படி செய்தார். அதே தேவன் நாமும் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவர் எந்த இடத்தில் நம்மை நிலைநாட்டியிருக்கிறாரோ அந்த இடத்துல நாம் விதைக்க வேண்டும். கர்த்தர் நம்ம எந்த சபையில் வைத்திருக்கிறாரோ அந்த சபைக்கு நாம் காணிக்கைகளையும் தசமபாகங்களையும் கொடுக்க வேண்டும். நாம் இருக்கிற இடத்தில் நாம் சுவிசேஷ விதையை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். மற்றவர்களுக்கு, நம் அருகாமையில் இருக்கிறவர்களுக்கு, நம் ஊரில் இருக்கிறவர்களுக்கு நாம் சுவிசேஷ விதையை நாம் விதைக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நாம் விதைக்கும் பொழுது நாம் 100 மடங்கு பலனை நாம் அனுபவிப்போம். நாம் சார்ந்து கொண்டிருக்கிற ஊழியங்கள், நாம் இருக்கிற சபைகள், நாம் எந்த சபையில் இருக்கிறோமோ அந்த சபைகள், அந்த சபையில் நாம் நம்முடைய காணிக்கைகளையும் தசமபாகங்களை விதைக்கும் பொழுது 100 மடங்கு பலனை அனுபவிக்கிறோம். அடுத்ததாக நாம் இருக்கிற இடத்தில், நாம் எந்த ஊரில் இருக்கிறோமோ, எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது ஆண்டவராய் கர்த்தர் 100 மடங்கு பலனை நம்மளுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். ஈசாக்குக்கு எவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணம் என்ன என்றவென்றால், ஈசாக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். நாம் முந்தைய அதிகாரங்களெல்லாம் நாம் வாசிக்கிறோம், ஈசாக்கு ஒரு தியான புருஷனா இருந்தார் என்று சொல்லி, அவர் தியானம் பண்ணி கொண்டிருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆமேன். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சங்கீதம் 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். யோசுவாவோட 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், இரவு பகலும் கர்த்தருடைய வசனத்தை வாசித்து தியானம் செய்வாயாக, அப்பொழுது நீ வழியை வாய்க்க பண்ணுவாய், நீ புத்திமானாயும் நடந்து கொள்வாய். ஆமேன். நம்முடைய வழிகள், நாம் செய்கிற வழிகள் வாய்க்கப்பட வேண்டும் என்றால், நாம் போகிற பாதைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், நம்முடைய கைகளை அவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேத வசனத்தை வாசிக்கிறவர்களா, தியானிக்கிறவர்களா, அதன்படி நடக்கிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுது ஆண்டவரை கர்த்தர் நமக்கு 100 மடங்கு பலனை கொடுக்க, அவர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் அறிந்திருக்கிறார். ஈசாக்கு கர்த்தர் கொடுத்த பெரிய ஆசீர்வாதம் அவருடைய எதிரிகளும் கூட பொறாமை கொள்ளும் அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை நாம் வந்து பார்க்கிறோம். நீர் எங்களை விட பெரிய ஜாதியானாய், நீ இந்த இடத்தை விட்டு போய்விடு என்று சொல்லி அவர் எதிரிகள் சொல்வதை பார்க்கிறோம். இந்த நாளையும் கூட கர்த்தருக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் நம்முடைய எதிரிகள் நம்மை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த நாள்ல கர்த்தராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பிப்ரவரி மாதத்தில் கர்த்தருடைய சொல்லுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து, ஒருவேளை நீங்க நினைக்கலாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் நினைக்கிறேன், எனக்கு என்னால முடியல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, ஆண்டவரை கர்த்தர் சொல்கிறார், அவர் தம்முடைய ஆவியை உங்களுக்கு கொடுத்து அவருடைய கட்டளைக்கின்படியும் அவருடைய வசனத்தின்படியும் நடக்கத்தக்கதாக உங்களுக்கு ஒரு உத்தம இருதயத்தை அவர் கொடுக்கிறார் என்று சொல்லி எசேக்கியேலை நம்ம வாசிக்கிறோம். ஆமென். நம்முடைய தேவா தேவன் நம்மளுக்கு எல்லாவற்றையும் எளிதாய் நம்மளுக்கு செய்கிற தேவனா இருக்கிறார். அவருடைய ஆவியை கொடுத்து அவருடைய கட்டளைப்படி நம்ம நடக்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். கர்த்தருடைய வேதத்தில் நாம் பிரியமா இருந்து இரவும் பகலும் வசனத்தை வாசிக்க, நாம் அதில் வாசித்து தியானம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்முடைய வழிகளை வாய்க்க பண்ணுகிற தேவன். நம்ம என்னென்னலாம் செய்கிறோமோ அந்த செய்வது எல்லாவற்றையும் அவர் வாய்க்க செய்ய வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். நாம் 26ஆம் அதிகாரத்தை தொடர்ந்து நம்ம வாசிக்கும் பொழுது, யாரெல்லாம் ஈசாக்கை பகைத்தார்களோ அவர்கள் கூட ஈசாக்கிடத்தில் வந்து நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று சொல்லி சாட்சி சொல்வதை பார்க்கிறோம். ஆமென். நம்மை பகைத்தவர்கள் நம்மிடத்தில் வந்து, நம்மை ஒடுக்கியவர்கள் நம்மிடத்தில் வந்து கர்த்தருடைய நகரம் என்று சொல்லி நம்ம காலடியில் வந்து பணிவார்கள். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். ஆமீன். நம்முடைய தேவா தேவன் மற்றவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்படும் அளவு நம்மை உயர்த்துகிற தேவன், நம்முடைய பகைஞர் நம்மிடத்தில் வந்து சமாதானம் பண்ணும் அளவுக்கு நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். நமக்கு 100 மடங்கு பலனை அவர் கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அப்படிப்பட்ட உத்தமமான தேவனை நாம் இந்த நாள்ல நாம் துதிப்போமாக. இந்த நாள்ல கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இந்த மாதம் முழுவதிலும் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தமும் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இந்த மாதத்திலே பிப்ரவரி மாதத்திலும் கர்த்தராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் நீங்க கையிட்டு செய்யற காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய பாதைகள் எல்லாவற்றையும் மெய்யாய் பொழிய செய்வாராக. உங்கள் சத்துருக்களும் உங்களோடு கூட சமாதானமாகும்படி செய்வாராக. நீதிமொழிகளை வாசிக்கிற உங்களுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் உங்களுடைய சத்துருக்களும் சமாதானமாகும்படி செய்வார். ஆமென். உங்களுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறபடியால் சத்துருக்களும் சமாதானமாகும்படி செய்வார். நீங்கள் பலுகி பெருகும்படியான ஒரு இடத்தை அவர் உண்டாக்குகிறார். ஈசாக்குல பார்க்கிறோம். ஈசாக்குடைய வேலைக்காரரும் கேராரும் மேய்ப்பருடைய வேலைக்காரர்களுக்கும் அவர் 2 பேருக்கு வாக்குவாதம் வந்தது. சித்னா ஏசேக்கு என்ற துறவை தோண்டினார்கள். ஆனால் கேராரும் மேய்ப்பர் இது எங்களுடையது என்று சொல்லி அந்த திட்டத்தை அந்த திட்டத்தை ஈசாக்குடைய வேலைக்காரர் கைவிட்டு மூன்றாவதாக ஒரு துறவை தோண்டுகிறார்கள். அந்த துறவுக்கு பேர் ரெகோபோத் என்று பெயரிடுகிறார்கள். ஆமென். அப்பொழுது கர்த்தர் பலுகி பெருகும்படி இடத்தை உண்டாக்கிறார். ஆமென். இந்த மாதத்திலும் அவர் பலுகி பெருகும்படியாக அவர் இடத்தை உங்களுக்கு உண்டாக்குற தேவனா இருக்கிறார். அவர் ரெகோபோத்தை உங்களுக்கு உண்டாக்குற தேவனா இருக்கிறார். நீங்க எந்த இடத்தில் ஒடுக்கப்பட்டு இருந்தீர்களோ, எந்த இடத்தில் சிறுமைப்பட்டு இருந்தீர்களோ, எந்த இடத்தில் வேதனையோடு கண்ணீரோடு இருந்தீர்களோ, அந்த இடத்துல அவர் உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை உண்டாக்குற தேவனா இருக்கிறார். இந்த நாள்ல கர்த்தராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கேட்ட வசனத்தின்படி அவருடைய வசனத்தை நாம் வாசித்து தியானித்து அவருடைய வசனத்தின் மேல் நம்ம பிரியமா இருப்போம். கர்த்தருடைய சொல்லுக்கு நாம் கீழ்ப்படிந்து இந்த 100 மடங்கு பலனை அனுபவிக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவாராக. இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் சுகமா இருப்பீர்கள், சந்தோஷமா இருப்பீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் நித்திய நித்திய காலமாய் கர்த்தருக்காய் வாழ்வீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தாவே, இந்த வேளையில ஆண்டவரே கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் நன்றி இயேசு சுவாமி. நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் ஒருவரோடு கூட இருந்து நீங்க ஆசீர்வதிங்க சுவாமி. நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற காரியங்கள்ல அற்புதங்களை காணப்பண்ணுங்க. உங்க கையிட்டு செய்கிற வேலைகள் ஆசீர்வாதத்தை கர்த்தராகிய தேவன் கட்டளையிடுங்க. ஒவ்வொருவருக்கும் 100% ஆசீர்வாதத்தை கொடுத்துறீங்க. ஆசீர்வதிப்பீராக. மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவு சுவாமி எதிராளிகள் வந்து சமாதானமாகும்படியாக நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a blessed month of February. God bless you all.